Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பில் இருக்கிற தேவையற்ற கொழுப்புக்களாகட்டும், ஊளை சதையாகட்டும், இது எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பானம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பானம். இது அவ்வளோ விதமான நன்மைகள் அடங்கியிருக்கு. இது அது மட்டும் இல்லாமல் இது கசப்புத்தன்மையான பானம் தான். அது அந்த கசப்புத்தன்மை ஒரே ஒரு பொருளை வச்சு தான் இந்த பானத்தை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த சுண்டக்காய் வத்தல் தான் எடுத்திருக்கேன். இதில் ரொம்பவே கசப்புத்தன்மை இருக்கிறனால பல பேருக்கு இது பிடிக்காமல் இருக்கும். ஆனால் எது நமக்கு ரொம்ப பிடிக்காமல் இருக்குமோ, கசப்பு இருக்குமோ, அதில் தான் அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுண்டக்காய் வத்தலில் வந்து நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட வெயிட்டையும் குறைக்கும். நம்மளுடைய பாடியை வந்து எனர்ஜெட்டிக்காக வச்சுக்க இந்த சுண்டக்காய் வத்தல் உதவும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். அதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போது இது 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு அதோட ஸ்மெல்ஸ்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு இது நல்லாவே ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை குடிக்க ஆரம்பிக்கலாம். இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்பயுமே நார்மலாக குடிக்கிற டீ, காஃபி, பாலுக்கு பதிலாக இதை குடிச்சிட்டு வாங்க. இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டுமே தேன் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம கசப்பு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய உடம்புக்கு. இது மட்டும் குடித்தோம் அப்படின்னா நம்மளோட பாடியில் இருக்கிற கொழுப்புக்கள் எல்லாமே கரைஞ்சி ஓடி போயிடும். இது 100% பியூர் தான். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.